Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க the Chennai Silks saree collections. First கலெக்ஷனே பாருங்கள். கலர் ஆகட்டும், இதனுடைய மாடல் அண்டு அந்த ஃப்ளெக்சிபிள் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ ஃபைவ் நைன்ட்டி ஃபைவுக்கு இருக்குதுங்க. இதில் கலர்ஸ் வேணுமா? பக்கத்தாலேயே ப்ளூ இருக்குது பாருங்கள். மாடல்ஸ் வந்து இதில் ஒரு லைட் கலரில் தான் வருது. இருந்தாலும் சூப்பராக அது அந்த இங்கிலீஷ் கலரில் அந்த டிஷ்யூ நல்லா தெரியுதுங்க. ஸோ உங்களுக்கு பார்டரோட வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஜக்கார்டு மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அதே மாதிரி தான். இதெல்லாம் வந்து செட் ஆஃப் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவோடைய கலெக்ஷன்ஸில் இருக்கிற ஒரு டிசைன்ஸுங்க. நல்லா இருந்தது. ஒரு புது மாடலில் இருந்தது. ஸோ உங்களுக்காக வேண்டிய ஃபோக்கஸ் பண்ணலான்னு பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்குது. இந்த ப்ளூ கலர், அந்த நல்ல ஒரு பீச் கலர், அப்புறம் இது ஒரு நல்ல ஒரு ச ஒரு கலருங்க. சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்காக வேண்டிய புது புது டிசைன்ஸில் இருக்குது. வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ளார இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு காட்டன் சாரீ. காட்டன் சாரியில் நல்லா இருந்தது. ஸோ இது சந்தேரின்னு சொல்லுவாங்க, எல்லாமே கலந்த ஒரு கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குது ப்ரொக்கைல்டு சாரீ. இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்குது. சீர்முந்தான தான் வரும். ஸோ லினன் ஃபேப்ரிக் மாதிரி உள்ள ஒரு நல்ல ஒரு சாரீ. இது பேரே என்னன்னு தெரியல, நல்லா இருந்தது. ஸோ கூட்டம் நிறையா இருந்தது. இப்போல்லாம் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து ஃப்ளாஷ் சேல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க இல்லைங்க, அதனால் கூட்டம் நிறையா இருக்குது. ஃப்ளாஷ் சேல்ஸில் சாம்பிளுக்கு வேணால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். இப்படியே கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு பனாரஸ் சில்க் சாரீஸ் கூட சேர்ந்தது. Varieties just eight ninety five wow ப்ரைஸில் இருக்குங்க. டசர்டு எம்ப்ராய்டரி ஃபுல் ஆஃப் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த சாரீ. எவர் கிரீன் சாரீ, எப்பவுமே வந்து இது ஃபேமஸாக தான் போயிட்டுருக்கிற சாரீ. ஸோ இது நிறைய நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இருந்தாலும் கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் பார்த்துருங்க.
கிஃப்ட் சாரீ சொல்லுவோம் இல்லைங்க, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த சாரியோட கேட்டகரிஸ் இதுங்க. அண்ட் then gift சாரின்னு எடுக்கும்போது இந்த செக்ஷனுக்கு நம்ம வராமல் போக முடியாது. இதில் வந்து உங்களுக்கு வா ப்ரைஸ்லேயும் வச்சுருப்பாங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வருது. ஸோ இப்போ ஜக்காத் இப்படியெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே எடுத்துக்கோங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வச்சுருக்குறாங்க. ஸோ சாரீ செக்ஷனில் சுடிதார் வச்சுருக்குறாங்கன்னா இது ஃப்ளாஷ் சேல்ஸ்க்கு செகண்ட் ஃப்ளோரில் ஃப்ரைடே ஃப்ரைடே நம்மளுக்கு வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாப் கலெக்ஷன்ஸ் ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து செட் கலெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு வைக்கிறது தாங்க. நான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ இதெல்லாம் செட் கலெக்ஷனுங்க. நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு. டாப்ஸு இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டாப்ஸுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இல்லை செட்டு தான். டாப்ஸ் அண்ட் செட்டு ரெண்டுமே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். பட்ஜெட்டபிள் இருக்கிறதா கொண்டு வந்து விற்பாங்க. ஸோ ஃப்ரைடே ஃப்ரைடே ஒரு ஃப்ளாஷ் சேல்ஸ் நம்ம ஷார்ட்ஸ்லாம் போடுவோம், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா த்ரீ பீசஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ரேட் இல்லைங்க, இது த்ரீ பீசஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடோடதுங்க. டாப்ஸு ஒரு பீஸ் தான் உங்களுக்கு வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸோடது. பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வச்சுருக்குறேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் இந்த த்ரீ பீசஸ் கலெக்ஷன்ஸில் எடுத்தாங்க. நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. பாருங்கள் எவ்வளோ எடுத்துருக்குறாங்கன்னு ஒருத்தரே. ஸோ இப்படி வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ளாஷ் சேல்ஸில் விற்பாங்க.
டிசைனர் சாரீஸ் டிசைனர் சாரீஸில் ஏகப்பட்டது இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாக்ஸ் டைப் சாரீஸு. த்ரீ இதுவும் த்ரீ பீசஸில் வச்சுருக்கிற சாரீ தான். த்ரீ பீசஸில் அப்படி அப்படி வச்சுருப்பாங்க. இந்த ஃப்ளாஷ் சேல்ஸு நாங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுப்போம், அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டில் எல்லா கலெக்ஷன்ஸும் எடுக்கலாம். ஸோ மறக்காமல் ஷார்ட்ஸையும் நீங்கள் விசிட் பண்ணிடுங்க. ஷார்ட்ஸ் விசிட் பண்ணுங்கள். அந்த ஃப்ரைடேவோட ஃப்ளாஷ் சேல்ஸ் ஓடிட்டுருக்கும். பார்த்துட்டிங்கன்னா டக்குன்னு போய் டக்குன்னு எடுத்துக்கலாம். அங்கே ஃபேப்ரிக் நாங்கள் கொடுப்போம். இது இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்குன்னு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஸோ அதுக்கு வேண்டி இந்த லாங் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேனுங்க. இந்த வாரம் எப்படிங்கிறது தெரியல. கொடுத்து வந்துச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு நான் போட்டுருவேன். கிட்டத்தட்ட ஒரு வெனஸ்டே தேர்ஸ்டே அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீ. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த சாரீ. ஏன்னா இது இது வந்து கிட்டத்தட்ட பட்டுக்கு நிகரான சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. எப்பவுமே எனக்கு பிடிக்கும். நீட்டு எலகண்ட் சூப்பரான சாரீ, நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் நம்மளுக்கு வந்து அந்த எக்ஸ்போவில் வச்சுருந்தாங்க. கலர் காம்பினேஷன்ஸ் பியூர் ஹேண்ட்லூமுங்க. ஸோ பட்டுக்கு நிகரான சாரீ தான் இது. ஒரு கிளான்ஸ் எடுத்துடலாமேன்னு எடுத்தேன். எயிட் தௌசண்ட் சம்திங் வந்தாலுமே இது பட்டுக்கு நிகரான சாரீங்க. ஸோ எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சாரீஸ் பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நல்லா இருந்தது. எனக்கு கண்ணுக்கு பிடிச்சது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஏன்னா இதில் வர ஜர்ரிஸ் பூராமே பட்டு ஜரி தாங்க. Pure handloom silk cotton sarees கூட சேர்ந்தது.
ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்ன லைக் பட்டன் கொடுத்துருங்க. இன்னி தி சென்னை சில்க்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். மறக்காமல் ஃப்ரைடே ஃப்ளாஷ் சேல்ஸை கண்டிப்பாக போட்டிருந்தா விசிட் பண்ணிடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.